Hi friends, welcome to myexam100. இந்த வீடியோவில் நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ஸோ கடந்த ஆகஸ்ட் மாதம் SSC GD கான்ஸ்டபிளுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. கிட்டத்தட்ட 54,953 காலியிடம். ஸோ 10th குவாலிஃபிகேஷனுக்கு. ஸோ இதுக்கு நிறைய பேர் அப்ளை பண்ணியிருப்பீங்க. ஸோ எல்லாருமே இது எக்ஸாம் டேட் என்ன, அது என்ன, இது என்னன்னு நிறைய கமெண்ட்ஸில் கேட்டுக்கிட்டே இருந்துருங்க. ஸோ இப்போ அவங்க அஃபிஷியலாகவே அவங்க வெப்சைட்லேயே, SSC வெப்சைட்லேயே லான்ச் இது பண்ணியிருக்காங்க. ஸோ அதை தான் இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறோம். ஸோ இது போல் பலவிதமான தகவல்களை உடனுக்குடன் தெரிஞ்சுக்க வீடியோக்கு கீழே உள்ள சோப்புகளை சப்ஸ்கிரைப் பட்டன் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் ஒரு பெல் பட்டன் இருக்கும், அதையும் மறக்காமல் கிளிக் பண்ணிக்கோங்க. ஸோ நீங்கள் ssc.nic.in அந்த வெப்சைட்டில் போய் கூட நீங்கள் டவுன்லோட் பண்ணிக்கலாம். ஸோ இல்லைனா நான் இந்த நோட்டீஸோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதை போய் நீங்கள் டவுன்லோட் பண்ணி பார்த்துக்கலாம். ஸோ நிறைய எக்ஸாமுக்கு டேட்டு ஷெட்யூல் கொடுத்துருக்காங்க. ஸோ இதில் பொறுத்த வரைக்கும் நாலாவது பாயிண்ட்டு கான்ஸ்டபிள் GD 11/2/2019லேருந்து 11/3/2019. ஸோ ஒரு மாதம் எக்ஸாம் நடக்கிற மாதிரி இருக்குது. ஏன்னா 54,000 போஸ்ட்டு கிட்டத்தட்ட லட்சக்கணக்கில் அப்ளை பண்ணியிருக்காங்க. ஸோ 54,000 போஸ்ட் இருக்குது. ஸோ அது மட்டும் இல்லாமல் மற்ற SSC யாரும் அப்ளை பண்ணியிருந்தால் அதுக்கான இது கூட மற்ற போஸ்ட்டு கூட டேட் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இதில் இந்த கொடுத்துருக்க 5 போஸ்ட்டில் வேறு எதுக்காக நீங்கள் அப்ளை பண்ணியிருந்தால் கூட அந்த டேட் கூட நீங்கள் பார்த்துக்கோங்க. ஸோ நிறைய பேருக்கு இந்த போஸ்ட்டே நீங்கள் மறந்து போயிருப்பீங்க. ஸோ ஆல்ரெடி நம்ம இந்த இதுக்கு ஒரு வீடியோ போட்டிருக்கோம். அந்த வீடியோட லிங்க் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அதில் இந்த போஸ்ட்டுக்கான என்ன ப்ராசஸ்னால், செலெக்ஷன் ப்ராசஸ் என்னென்ன, அடுத்து ரிட்டன் டெஸ்ட்டுக்கு பிறகு என்னென்ன நடக்கும், ஸோ இந்த மாதிரி எல்லாமே அந்த வீடியோவில் நம்ம சொல்லியிருக்கேன். ஸோ அதோட லிங்க் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்கேன். ஸோ அந்த வீடியோ நீங்கள் போய் பார்த்து செக் பண்ணிக்கோங்க. நிறைய பேர் மறந்துருப்பீங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போதைக்கு இந்த டேட் மட்டும் அனௌன்ஸ் பண்ணியிருக்காங்க அஃபீஷியல் வெப்சைட்டில். ஸோ ஹால் டிக்கெட்டை பொறுத்த வரைக்கும் நார்மலாக இன்னும் அதை பற்றி எதுவும் சொல்லலை. நார்மலாக என்ன பண்ணுவாங்க, ஒரு 10 நாளுக்கு முன்னால் டவுன்லோட் பண்ணுற மாதிரி பண்ணுவாங்க. ஸோ இவங்க அதை பற்றி எதுவும் அப்டேட் பண்ணியிருந்தால் நம்ம இது பண்ணிக்கலாம். உடனே வீடியோ போட்டுருவேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.